சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் புதைத்து அளிக்கப்பட்ட படுகொலை சாட்சியங்கள் ஐநா ஆணையாளருக்கு பரந்த கோரிக்கை சிவனொளி பாதமலைக்கு செல்லும் வீதி பத்து நாட்களுக்கு மூடப்படும் என அறிவிப்பு யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் திறந்து வைப்பு பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள் காணாமல் போன உறவுகள் சங்கம் தெரிவிப்பு அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகிறது என்கிறார் சஜித் பிரேமதாச விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் களத்தில் படையினர் செல்வம் எம்பி விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை காலநிலை மாற்றம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை நிலையில் எரிந்த மீட்கப்பட்ட போலீஸ் அதிகாரி மர்ம மரணத்தால் பரபரப்பு யாழில் போலீஸ் நிலையங்களுக்கு வந்த அழைப்பால் பரபரப்பு தொடர்பான விரிவான செய்திகள் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் உடலங்கள் புதைக்கப்பட்டுள்ள மனித புதைகுலிகளை நீங்கள் பார்வையிட வேண்டும் என ஐநா மனதுரிமைகள் பேரவையின் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறித்த கோரிக்கையினை வடக்கு கிழக்கு மாகாணத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மனித உரிமை பாதுகாவலர்கள் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் பெண்கள் வலையமைப்புகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கங்கள் சிவில் அமைப்புகள் வடக்கு கிழக்கு சமூக இயக்கங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்வைத்துள்ளனர் இது தொடர்பில் அவர்கள் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளருக்கு கடிதம் கடிதமொன்றை அனுப்பியுள்ளனர் இந்த கடிதத்தில் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தமிழ் மக்களுக்கு சர்வதேச தடம் காணப்படும் கோரிக்கைகள் தமிழ் மக்களுக்கான உரிமை மற்றும் நியாயமான சட்டம் என்பவை தொடர்பில் பலதரப்பட்ட விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் போல்கர் டெர்க் எதிர்வரும் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார் அவசர பராமரிப்பு பணிகளின் காரணமாக நோட்டன் பிரிச்சில் இருந்து கிணிகத்தேன தியக்கல வழியாக ஸ்ரீபாத் வரையிலான சாலை பத்து நாட்களுக்கு மூடப்படவுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது இந்த பகுதியில் உள்ள பாலம் இடிந்து விழும் அபாயத்தில் இருப்பதால் புதிய பாலம் அமைப்பதற்காக இந்த வீதி மூடப்பட்டுள்ளது அதன்படி இன்று முதல் ஜூன் தேதி வரை பத்து நாட்களுக்கு வீதி என அறிவிக்கப்பட்டுள்ளது வீதி மூடப்பட்டிருக்கும் காலத்தில் வாகன சாரதிகள் நோட்டன் பிரிட்ஜ் சாலை மற்றும் கலகல பொல்பிட்டி லட்சமான வழியாக பிரவேசிக்கும் வாகனங்கள் ஹட்டன் நோட்டன் பிரிட்ஜ் வீதிகளை பயன்படுத்துமாறு நோவுட் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவுறுத்தல் விடுத்துள்ளது யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது குறித்த அலுவலகம் இன்று மாவட்ட செயலகத்தில் கடல் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரால் திறந்து வைக்கப்பட்டது இந்த நிகழ்வில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தின் இணைப்பாளராக சுந்தரமூர்த்தி கபலினுக்கு நியமன கடிதம் அமைச்சரால் வழங்கப்பட்டது குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் அரசாங்க அதிபர் மரதலிங்கம் பிரதீபன் மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனன் திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன் பிரதமர் கணக்காளர் எஸ் கிருபாகரன் உத்தியோத்தர்கள் என பலர் மீதில் பங்கு பெற்றிருந்தனர் தமிழ் அரசியல்வாதிகளின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வதே அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதவர்கள் இதனால் நாங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என தமிழர் தாயக ஒரு சங்கம் தெரிவித்துள்ளது பவுனியா ஏனையின் வீதியில் ஆயிரத்தி முன்னூற்றி ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கொட்டகைக்கு முன்னால் இன்று அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது போரின் இறுதி கட்டத்தின் போதும் அதற்கு பின்னரும் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளின் தமிழ் தாய்மார்களான எங்கள் போராட்ட பயணம் மூவாயிரத்து முப்பத்தி ஆறாவது நாளாகவும் தொடர்கிறது எங்கள் குழந்தைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தவிப்போடு மட்டுமன்றி இனப்படுகொலையிலிருந்து எதிர்கால தலைமுறையை பாதுகாக்கவும் தமிழர் இறையாண்மைக்கு சர்வதேச ஆதரவை கோரவும் அமெரிக்க ஐரோப்பிய ஒன்றும் ஒரு காலத்தில் எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறும் அழைப்பு விடுக்கின்றோம் அரசியல் தீர்வு ஒன்று தேவை என யுத்தத்தின் போது இலங்கை அரசுக்கும் அதன் பின்னணியில் இருந்த பங்களிப்பாளர்களுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் வாக்குறுதி அளித்தது ஆனால் இன்று வரை எந்த தீர்வும் இல்லை எங்கள் கண்ணீர் மட்டுமே தொடர்கிறது நாங்கள் தமிழ் அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை அவர்களின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வதென்று தெரிகிறது அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையையும் தைரியத்தையும் சர்வதேச ஈடுபாட்டின் மூலம் இறையாண்மையை பெற்ற பிற ஒடுக்கப்பட்ட நாடுகளிலிருந்து கற்றுக்கொள்ள எந்த முயற்சியும் காட்டவில்லை அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுப்பேற்க வைக்கவோ அல்லது போருக்கு பின்னர் தமிழ் மக்கள் அனுபவித்த துரோகத்தை சர்வதேச சமூகத்திற்கு நினைவூட்டவோ தவறிவிட்டனர் எனவே தாயகத்திலும் புலம்பிய நாடுகளிலும் உள்ள ஒவ்வொரு தமிழரும் எழுந்து சர்வதேச ஈடுபாட்டை கோர வேண்டும் என நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் தமிழர் இறையாண்மை மட்டுமே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முழு குடிமக்களுக்கும் நிலையான அமைதியை கொண்டு வரும் என அவர்கள் இதன்போது தெரிவித்தனர் தற்போதைய அரசாங்கம் முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்தாலும் இன்றுவரை வரை ஜனாதிபதி மன்னிப்பு மூலம் கைதிகளை விடுவிப்பதற்கான முறைமையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை என சஜித் பிரேமதாச தெரிவித்தார் ஜனாதிபதிக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ தெரியாமல் கைதிகள் விடுவிக்கப்படுகிறார்கள் துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலங்கள் கூட விடுவிக்கப்பட்டுள்ளன முறைமையில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுவிக்கப்படுவது குறித்து கூட ஜனாதிபதியும் சம்பந்தப்பட்ட ஏனைய அதிகாரிகளும் அறியாதிருக்கும் சந்தர்ப்பத்தில் கொள்கலன் விடுவிப்புக்கு எங்கெனம் பொறுப்பு கூற முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் திருகோணமலை ஈச்சிலம்பற்று பொலிஸ் பிரிவில் உள்ள ஒன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதத்தை தேடி அகழ்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது குறித்த அகழ்வு நடவடிக்கை இலங்கை துறை முகத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றின் காணியொன்றில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது மேற்குறித்த பகுதியில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து இன்று காலை மூதூர் நீதவா நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பவுசான் முன்னிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது இச்சிலம்பு போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் அனுமதியுடன் குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எவ்வித தடைய பொருட்களும் மீட்கப்படவில்லை இதையடுத்து நீதிமன்ற நீதிபதி அகழ்வை இடைநிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு வழங்கியதை அடுத்து சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளது குறித்த இடத்துக்கு விசர்டு அதிரடிப்படையினர் தடையியல் பிரிவு போலீசார் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபொழுதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கிலநாதன் தெரிவித்தார் அத்துடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார் மன்னாரில் உள்ள அவரின் அலுவலகத்தில் இன்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இதை தெரிவித்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் ஆட்சிக்கு வந்த பின்னர் முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதாக தெரிவித்தார் இருந்தபோதிலும் பல இடங்களில் அது நடைபெறவில்லை இதேவேளை மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்ட தனியார் காணிக்குள் நாங்கள் நாடாளுமன்றத்தில் அது தொடர்பாக பேசினோம் ஜனாதிபதிக்கும் இது தொடர்பில் கடிதங்கள் அனுப்பினோம் ஆனால் தற்போது இந்த கடற்படை முகாம் அமைந்திருக்கும் காணிகளை வருகிற இருபதாம் தேதி அளவீடு செய்ய போவதாக தொண்டு பிரசரம் ஒன்று ஒட்டப்பட்டுள்ளது எனவே நாங்கள் அதை ஒருபொழுதும் அனுமதிக்கப் போவதில்லை மக்கள் இதற்கு நிச்சயம் போராடுவார்கள் இந்நிலையை மாற்றுவதற்கு இது தொடர்பில் நாங்கள் ஜனாதிபதிக்கு தெரிவிக்க உள்ளோம் அதே போன்று அபிவிருத்தி குழு தலைவருக்கும் நாங்கள் இது தொடர்பாக முறைப்பாடு செய்ய உள்ளோம் இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அத்துடன் பள்ளி முனை மக்களின் காணிகளை அவர்களிடம் பகிர்ந்தளிக்க வேண்டும் கடற்படை அதை அபகரிக்கும் செயற்பாடு நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை கோரிக்கையை செயற்பாட்டை வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தார் நாட்டின் பல பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டல உயர்த்தி சிவப்பெச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது இந்த பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி சிலாபம் முதல் புத்தளம் வரையிலும் மன்னார் முதல் காங்கேசந்துறை வரையிலும் மாத்தரை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரை கப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு இந்த சிவப்பெச்சரிக்கை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்பதோடு அந்த கடல் பகுதிகள் சில நேரம் மிக கொந்தளிப்பாக காணப்படும் குறித்த பகுதிகளில் உள்ளவர்கள் மிக அவதானமாக இருக்குமாறும் அந்த திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது இதனிடையே கடல்சார் மற்றும் கடற்தொழில் சமூகங்கள் மேற்கூறிய கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை பயணம் செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது நீர்கொழும்பு போரத்தோட்டை கம்மல் தோட்டை கடற்கரையில் இன்று காலை முச்சக்கர வண்டிக்குள் எரிந்த நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பு வலைய குற்றப்புலனாய்வு பிரிவின் போலீஸ் சார்ஜன் சாரதியான நீர்கொழும்பு தலப்பத பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் இன்று காலை இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அந்த பகுதி மக்கள் கொச்சிக்கடை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர் அதன்படி கொச்சிக்கடை போலீசார் மற்றும் நீர்கொழம்பு ஸ்ரீஷ்ட போலீஸ் அத்தியச்சகர் அலுவலகத்தினுடைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் தற்பொழுது எவ்வித தகவலும் வெளியாகவில்லை நீரவான விசாரணைக்கு பிறகு சடலம் தற்பொழுது நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது வடக்கில் உள்ள பத்து பொலிஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தவுள்ளதாக நிலையத்துக்கு தொலைபேசி ஒன்று வந்துள்ளதாக கூறப்படுகின்றமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறித்த தொலைபேசி அழைப்பு கடந்த தேதி மதியம் ஒன்று பதினைந்து மணி அளவில் வந்ததாக கூறப்படுகிறது இந்நிலையில் தொலைபேசி அழைப்பு தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் இருப்பினும் வடக்கில் உள்ள பொலிஸ் நிலையங்களில் பாதுகாப்பு குறித்து மேலதிக அவதானம் செலுத்தி வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன இணைந்திருங்கள் வணக்கம்